ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு நிமிடத்தில் நம்ம புளியோதரையை ரெடி பண்ணிடலாம். இதை மட்டும் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க வேலைகள் எல்லாம் மிச்சம்னு தான் சொல்லணும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் lunchbox வந்து சுலபமாக செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு சுவையான பொடியை நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதமானாலும் நமக்கு வந்து கெட்டு போகாது இந்த பொடி. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக சரியாக ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியில் இருக்கிற நார் விதைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நல்லா புளியை இந்த மாதிரி பீசஸாக வந்து நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சுலபமாக செய்யலாம். இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க, நிறைய விட வேண்டாம். இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இந்த ஐம்பது கிராம் புளிக்கு இந்த அளவுக்கு நான் சொல்கிற அளவை சரியாக பார்த்து போட்டிங்கன்னா தான் அதோட சுவை வந்து சரியாக நமக்கு கிடைக்கும். இப்போது கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு, அதை எடுத்து வச்சிடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஆயில் வந்து முன்னாடி விட்டது தான், அதுக்கப்புறம் நான் விடலை, அதுவே போதுமான அளவாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாக மல்லி விதைகள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். இது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் நம்ம உளுந்தும் கடலைப்பருப்பும் எடுத்தோம். தனியாக வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன். நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, கருகி போயிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காரம் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஸோ அதனால் நான் காரம் வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்த்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து கருவேப்பிலையை நல்லா வறுத்து நல்லா நமக்கு மொறு மொறுன்னு வரணும், அது வரைக்கும் வறுத்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம புளி விதைகள் எல்லாத்தையும் நீக்கி வச்சுருந்தோம், அதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும். புளி வந்து சவக்கு சவக்குன்னு இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். புளியை வந்து நல்லா சிம்லேயே வச்சு இந்த ஆயிலில் அப்படி வறுத்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வரணும். அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா டக்குன்னு சவுண்டு கேட்கணும், அந்தளவுக்கு காஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா நமக்கு ஆறி இருக்குது. புளியும் வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டால் தான் நமக்கு அந்த மாதிரி நல்லா காஞ்ச மாதிரி வரும். என்ன தான் வறுத்தாலும் சூடு இருக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு நச நசன்னு ஒரு மாதிரி இருக்கும். சூடு ஆறினதுக்கப்புறமா நமக்கு கல் மாதிரி ஆயிரும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூடவே வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து அந்த காம்பு பகுதியில் வந்து நீங்கள் இஷ்டம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கிள்ளி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. புளியோதரைனாலே பெருங்காயத்தூள் இல்லாமல் செய்ய முடியாது. அப்படியே செஞ்சாலும் அதோட டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இது கூட மற்ற எல்லா தனியாவும் நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் நான் அரைச்சிட வேண்டாம், கொஞ்சமாக நறு நறுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு புளியோதரை எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் பாட்டிலில் போடுறத விட இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்க அப்படின்னா மாதக்கணக்கானாலும் நமக்கு கெட்டு போகாது. நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுக்குவேன். இப்போ வந்து இப்போ சாதம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நார்மல் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா முருகலாக வரணும். இது எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். பொடியில் வந்து எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்தோம்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சரியான அளவாக இருக்கும். இந்த மாதிரி பொடியை போடும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பு வந்து தேவையான உப்பு வந்து நம்ம சாதத்தில் ஆல்ரெடி போட்டு வடிச்சிருப்போம். ஸோ அதனால் எனக்கு வந்து உப்பு தேவைப்படலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதம் வந்து கொஞ்சம் ஆறுனதாக இருந்தால் தான் ரொம்ப நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். கொஞ்சம் சூட்டோடு நம்ம சோறு வடித்த உடனே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அது உதிரி உதிரியாக வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு தட்டில் போட்டு சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது கூட உருளைக்கிழங்கு இருந்தாலும் கொடுத்து விடலாம். இல்லை சும்மாவே கூட எடுத்து அப்படியே வந்து இந்த சாதத்தை நம்ம சாப்பிட்லாம். அதில் கடலை எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதே போல் இதே பக்குவத்தில் ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடியை வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.